எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. அருள்மிகு மாணிக்கவாசகப் பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிய பிரார்த்தனைப்பத்து. வீடு பேற்றை அருளுமாறு வேண்டுதல். திருச்சிற்றம்பலம்.
கலந்து நின் அடியாரோடு அன்று வாளா களித்திருந்தேன்; புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னாள், உலர்ந்து போனேன் உடையானே! உலவா இன்ப சுடர் காண்பான், அலந்து போனேன்; அருள் செய்யாய், ஆர்வம் கூர, அடியேற்கே.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங்கூர யானவமே, முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க, உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
அருளாரமுத பெருங்கடல்வாய், அடியாரெல்லாம் புக்கழுந்த, இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாய் எம்மானே! மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளாவண்ணம் மெய்யன்பை, உடையாய்! பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாயடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டன் ஏற்கும் உண்டாம் கொல், வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே, காவி சேரும் கயல்கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால், பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து, ஆவியாக்கை யானெனதென்று யாதும் இன்றி அறுதலே.
அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா மறவா நினையா அளவில்லா மாளா இன்பமா கடலே.
கடலே அனைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அளவோ அடிநாயேன் உடையாய் நீயே அருளிது என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க ஜோதி இனிதான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளளிய தணியாதொல்லை வந்தருளி தளிர் பொற்பாதம் தாராயே.
தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றுன் தமரரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளார் சிந்தனையே திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா நானோர் தோளா சுரை ஓத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழியற்றேன், வற்றல் மரம் போல் நிற்பேனோ? ஊடி ஊடி உடையாளோடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.